Welcome to Jolly Scouts. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகக்கூடிய ஸ்கவுட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செயல் என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்கவுட் சல்யூட் அப்படிங்கிற விஷயம், கைடு சல்யூட் அப்படிங்கிறதுங்க. இப்போ ஸ்கவுட்டுக்கும் கைடுக்கும் ஒரே சல்யூட் தான். அதை எப்படி நாம் செய்யணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சல்யூட் வணக்கம் செய்யக்கூடிய முறை, அது ஒரு மரியாதைக்குரிய ஒரு செயல். அது நம்முடைய ஸ்கவுட் ஸ்பிரிட்டை, நம்முடைய கைடு ஸ்பிரிட்டை காமிக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு தான் சொல்லலாம். பிறர் மீது எவ்வளோ மரியாதை வச்சுருக்கோம், மதிப்பு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத தெரிவிக்கக்கூடிய ஒரு செயல். ஸ்கவுட் சல்யூட், கைடு சல்யூட் எப்படி செய்யணும்? Who sees first salute first. இதுதாங்க. முதல்ல நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்களுக்கு நாம் சல்யூட் பண்ணணும். இதில் சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிற வேறுபாடு கிடையாது. அதுதான் நம்ம சாரண இயக்கத்திற்குரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சல்யூட்டை நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நேராக கையை நீட்டணும். மடக்கி கொண்டாந்து அந்த நெற்றி புருவம் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்கு மேலே வச்சு நாம் சல்யூட் பண்ணணும். பக்கமாக உள்ளங்கை என்ன செய்யணும்னு சொன்னால் வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். இந்த ஷோல்டர் லெவலில் நம்ம வச்சுக்கணும். டிகிரி நாற்பத்தெட்டு டிகிரி அதை கோண அளவில் வச்சுக்கணும். நெற்றி புருவத்தை தொட்டம் தொடாத மாதிரி ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே இப்படி வச்சுக்கணும். இதுதாங்க சல்யூட் அப்படிங்கிறது. இப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது எதிரில் நமக்கு தெரிஞ்சவங்க, அது ஸ்கவுட்டில் இருக்கிறவங்க வராங்க அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், முதல்ல கையை இப்படி நல்லா நீட்டி மடக்கி கொண்டாந்து இப்படி வைக்கணும். வச்சு சல்யூட் பண்ண பிறகு கையை இம்மிடியட்டாக அப்படியே கட் பண்ணி கீழே இறக்கணும். இதுதான் சல்யூட் செய்யக்கூடிய முறை. சாரணர் கொடியேற்றம் நடக்கும் இல்லைங்களா? சாரணர் படை கூட்டத்தில் கொடியேற்றம் நடக்கும். இல்லை ஒரு பெரிய கூட்டத்தில் நம்ம கொடியேற்றாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே நாம் இந்த ஸ்கவுட் சல்யூட்டை நம்ம செய்கிறோம். இதுதாங்க ஸ்கவுட்டோட கைடோட சல்யூட். இப்போது சல்யூட் அப்படின்னு கமாண்ட் வந்த பிறகு உடனே ஒன் டூ த்ரீ ஒன் இப்படி நாம் பழகிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக நமக்கு ப்ராக்டிஸ் வந்துடும். இந்த வீடியோவை பார்த்தீங்களா? மீண்டும் அடுத்து ஒரு நல்ல நல்ல விஷயத்தோட நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.